நாடு போற்றட்டும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு காலம் ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அமைச்சர் சி.வே. கணேசன் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்கு உட்பட்ட மா.பொடையூர் கிராமத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு கழக ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமையில் தமிழ்நாட்டு மக்கள் மனமகிழ்ந்து பாராட்டுகின்ற வகையில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் நல்லாட்சி நடத்தி நாடே பார்த்து வியக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நான்காண்டுகளில் சாதனைகளை விளக்க பொதுக்கூட்டம் மா.பொடையூர் கிராமத்தில் ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி முன்னிலையில் முன்னாள் மங்களூர் ஒன்றிய பெருந்தலைவர் சுகுணா சங்கர் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக ஆதிதிராவிடர் பழங்குடியினர் துணை ஆணையர் எழுத்தர் இமயம் அண்ணாமலை, பேச்சாளர் கவிஞர் மானுஷ்ய புத்திரன், செல்வமணி கலந்து கொண்டு நான்காண்டு சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடையே எடுத்துரைத்தனர். பின்னர் பேசிய அமைச்சர் சி.வே. கணேசன் நான்காண்டு சாதனை முடிந்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தமிழக முதல்வர் பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருவதாகவும் மகளிருக்கு இலவச பேருந்து, மாதம் மாதம் மகளிருக்கு உரிமைத் தொகை, மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை பட்டியலிட்டு பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். மா.பொடையூர் கிராமத்தில் 2 விழா மேடை, 2 மயான கொட்டகை, சாலை வசதி, வடிகால் வசதி, மாட்டுத் தீவன தொழிற்சாலை இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களை எடுத்துரைத்தார். இதில் மங்களூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், ப. செங்குட்டுவன், நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் பரமகுரு, மாவட்ட பிரதிநிதி ராமதாஸ், மாங்குளம் வெங்கடேசன், ஒன்றிய பொருளாளர் பழனிவேல், அழகுசாமி, இளைஞரணி துணை அமைப்பாளர் பாரதி ராஜா, இளங்கோவன், சக்திவேல், KNT அருள், மங்களூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சித்ரவேல், கிளை கழக நிர்வாகிகள், 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் நன்றி உரை கூறினார் திமுக வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளரும் உடல் உழைப்பு சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் KNT Shankar.
அதே மாதிரி ஆதி திராவிடர் பகுதியில் ஒரு பேருந்து நிலையம் கட்டுறதுக்கு 10 லட்சம் ரூபா. அப்புறம் அதே மாதிரி அங்கே நியாய விலை கட்டுறதுக்கு அதுக்கு 11 லட்சம் ரூபா. அதே மாதிரி விழா மேடை 10 லட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி மயான பகுதியில் அதுக்கு 10 லட்சம் ரூபா. காத்திருப்போர் கூடம் 33 கோடி ரூபாயில இந்த மாடுகளுக்கெல்லாம் தீவனம் தயாரிக்கிற ஃபேக்டரியை கொண்டாந்துருக்கேன் நம்ம புடையூர்ல. இது என்ன காரணம்னா, இங்க ஃபேக்டரி வந்தால இந்த கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும். அதர்நத்தம், புடையூர், கல்லூர், லக்கூர் இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். அது முடிஞ்ச பிறகு ஒரு 100 பேருக்கு நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காக தான் 33 கோடி ரூபாய், 1 கோடி 2 கோடி இல்லை, 33 கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வந்து இப்ப மாப்படையூர்ல மாட்டு தீவன ஃபேக்டரி வேலை நடக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்க நடந்துகிட்டு இருக்கு இப்ப.